வணக்கம். உங்கள்கிட்ட சிங்கப்பூர் வரதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ டேட்ஸ் ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. 25ஆம் தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு வரேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நான் எங்கே வரேன், எப்போ என்னை சந்திக்கணும்னு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலேயும் எங்கள் டீமை கனெக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சிங்கப்பூரில் ஆகஸ்ட் 25ஆம் தேதி டெஃபினட்டாக சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. என்னன்னு தெரில, மணி 2 ஆகுது. 2 மணிக்கு நான் பார்க்கும்போது நிஃப்டி 100 பாயிண்ட் டமால். கார்த்தாலேயே கொஞ்சம் ஓப்பனிங் டமால் தான், கொஞ்சம் மேலே 20 பாயிண்ட்டு தூக்கினாங்க. அதுக்கப்புறம் கழட்டி விட்டாங்க, கீழே இறங்கிட்டுச்சு. நான் பார்த்தா ஜப்பான் மார்க்கெட்டு ஏறி இருந்தது. In fact financial times of இங்கிலாந்தில் ஒரு ஆர்டிக்கல் படித்தேன். எல்லா லாஸையும் ரிவர்ஸ் பண்ணிடுச்சு ஜாப்பனீஸ் மார்க்கெட்னு ஒன்று. நேற்று அமெரிக்கன் மார்க்கெட்டு ஃப்ளாட்டாக இருந்தது. Dow negative, but S&P 500 flat, Nasdaq slightly positive, practically flat தான். பட் கோல்டு ஏறுது, மார்க்கெட் விழுது. கோல்டு 22 கேரட்டு 95 ரூபாய் ஏறி இருக்குது, 6565. அமெரிக்காவில் ரொம்ப பெருசாக ஏறல, இன்னைக்கு ஏன் இந்தியாவில் ஏறி இருக்குன்னு எனக்கு தெரியல. பட் இங்கே எனிவே ஏறுது, நம்ம வேண்டாம்னு சொல்லலை. நிஃப்டி பேங்க் 500 பாயிண்ட் டமால். நிஃப்டி பேங்க் டமால் ஆனதுக்கு காரணம் எம்எஸ்ஐ இண்டெக்ஸில் ஹெச்டிஎஃப்சி பேங்க்குக்கு வந்து ஸ்லாட்டு கிடைக்கும்னு நினச்சாங்க, வெயிட்டேஜ். அந்த வெயிட்டேஜ் கிடைக்கல. கார்த்தால உடனே 3% விழுந்து 1610க்கு போயிடுச்சு. அதுக்கு கீழே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு எனக்கு தெரியல. பட் உங்களுக்கு இருக்கும். லாஸ்ட் டைம் முயற்சியை நான் சொன்னேன், கன்சிடர் பண்ணாதீங்க, முன்னும் விழத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு. இன்றைக்கும் சொல்கிறேன், கன்சிடர் பண்ணாதீங்க, ஏன்னா வாய்ப்பு இன்னும் இருக்குது. கீழே 1794ல் விழுந்தது, விழுந்துக்கிட்டே இருக்குது. ஜூலை 3ஆம் தேதி அன்னைக்கு அம்மையார் பேசுறதுக்கு முன்னாடி 1794 இருந்தது. அம்மையார் பேசுனது பேசுனாங்க, இறங்கிட்டே இருக்குது. சசிதர் என்ன சொல்கிறாருன்னா, ஹெச்டிஎஃப்சியோட அவங்க போட்ட மர்ஜரு பிளான் படி போல. ஏன்னா ஆர்பிஐ ரேட் ஏற்றி டைட் பண்ணிகிட்டே இருக்காங்க, லிக்விடிட்டி ப்ராப்ளமாக இருக்குது, எங்களுக்கு டெபாசிட் வர மாட்டேங்குது, டெபாசிட்டுக்கு ஜாஸ்தி பணம் கொடுத்தா ரீட்டைலுக்கும் ஏற்றணும்னு. சரி, ஒரு பில்டரை தள்ளி விட்டுடலான்னு பார்த்தா பில்டர் லோனு, அந்த பில்டர் லோனையும் எவனும் வாங்க மாட்டேங்கிறான். என்ன சொல்கிறான், அந்த பில்டர் லோனோட ஒரு நல்ல ரீட்டைலையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா போனால் போதுன்னு வாங்கிக்கிறேன்னு. இப்போதைக்கு கிரெடிட் டெபாசிட் ரேஷியோ பெரிய ப்ராப்ளமாக இருக்குது, 109% இருக்குது. அது ரவுண்ட் அபவுட் 80 இருந்தால் நல்லது. இப்போதைக்கு ஹெச்டிஎஃப்சி பேங்க் கொஞ்சம் வரைக்கும் ப்ராப்ளத்தில் இருக்குது. அதனால இப்போ திரும்பி நவம்பர் மாதத்தில் ஒரு ரீஷஃபிள் நடக்கும், அதில் டெஃபினட்டாக ஹெச்டிஎஃப்சி பேங்க்குக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எஃபிஐ ஹோல்டிங் வந்து 74% இருந்தது, இப்போதைக்கு 55% கிட்ட இறங்கியிருக்கு. அதனால வெயிட்டேஜ் ஏறும்னு நினச்சாங்க, நினச்ச மாதிரி வெயிட்டேஜ் ஏறலை. இதெல்லாம் டெக்னிக்கல் கண்டிஷன். இது ரொம்ப ப்ராப்ளமில் போய் முடியும். இன்றைக்கி நம்மளுக்கு பிடித்த கம்பெனி நாட்கோ ஃபார்மாவோட ரிசல்ட்ஸ் வந்தது. நாட்கோ ஃபார்மா வந்து ரிசல்ட்டு சூப்பராக இருந்தது. 59% கும்முன்னு ஏறிடுச்சு. என்னடா இது 59% கும்முன்னு ஏறிடுச்சுன்னு பார்த்தா என்னென்னா அந்த ரெவல்மெண்ட்டுங்கிற ப்ராடக்ட்டு சூப்பராக போயிட்டுருக்கு. இந்த அனலிஸ்ட் காலில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ரெவல்மெண்ட்டு 2026 ஜனவரி வரைக்கும் இருக்கும், அப்புறம் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டாங்க. அவன் சொன்னான், என்கிட்ட ஆல்ரெடி செமிக்ளூட்டைட்னு ஒரு ப்ராடக்ட் இருக்குது, அந்த வெயிட் லாஸ் ட்ரக்குக்கு மைலானோட 60-40 டீல் பேசியிருக்கிறோம், கான்ட்ராக்ட் மேனுஃபேக்சரர் 3.5% கொடுத்தா போதும், அது வந்து இந்த ரெவல்மெண்ட்டை காம்பன்சேட் பண்ணோம்னா. அது மட்டும் காம்பன்சேட் பண்ணாது. சிடிபிஆர் ப்ராடக்டை பற்றி நம்ம ரொம்ப நாள் பேசியிருக்கிறோம். டவுட் இருந்தால் பின்னாடி போய் வீடியோ பாருங்கள். அந்த சிடிபிஆர்லாம் வந்து கோர்ட்டு கேஸ் எல்லாம் முடிஞ்சு எடுத்து நீங்கள் போட்டுக்கலான்னு வந்துருச்சு. இந்த வருஷம் 150 கோடி ரூபா லாபம் சம்பாதிச்சிருக்கிறாங்க. இந்த சிடிபிஆர் செமிக்ளைட்டேடும் கரெக்டாக தூக்குற சமயத்தில் ரெவல்மெண்ட்டு கீழே வரும். அதனால் இது ரெண்டும் பேலன்ஸ் ஆகலாம். அந்த சமயத்தில் 26இல் ஒரு குவார்ட்டர் ரெண்டு குவார்ட்டர் மோசமாக இருக்கலாம் ரிசல்ட்டு. அது 1.5 வருஷம் கழிச்சு. இப்போ இருக்கிற ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த குவார்ட்டரும் சூப்பராக இருக்கும்னு சொல்லியிருக்கிறாரு. கேஷ் பேலன்ஸ் வந்து 2000 கோடி இருக்குது, இந்த வருஷத்துக்குள்ளே 4000 கோடி ஆக்கிடுவேங்கிறாரு. ஐயா, அதனால டிவிடெண்ட் ஜாஸ்தியாக கொடுப்பீங்கன்னு கேட்டால் டிவிடெண்ட்லாம் கொடுக்க மாட்டேன், பணத்தை நானே வச்சுப்பேன், அதை நானே டிப்ளை பண்ணிக்கிறேன்னு. போனால் போது 10 ரூபா வரைக்கும் தரலாம், முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பட்டு பார்ப்போம், நம்மளுக்கு டிவிடெண்ட்லாம் முக்கியம் இல்லை. இப்போ அடுத்தது என்ன சொல்கிறாருன்னா, இப்போ இந்தியாவில் கம்பெனிலாம் வாங்க மாட்டேங்க, ரொம்ப காஸ்ட்லி, இங்கே ஃபார்மாலேயும் மார்ஜின் கம்மி, அதில் வெளிநாட்டில் ஏதாவது ஸ்டார்ட் அப் இருந்ததுன்னா நான் வாங்குவேன்னு ஆல்ரெடி ஒரு ஸ்டார்ட் அப் ஸ்டேக் எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, பிரேசிலில் நாங்கள் கம்பெனி திறந்துருக்கோம், அது நல்லா போகுது, சவுத் ஈஸ்ட் ஏஷியா, ஜப்பான் இங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறோம், அங்கெல்லாம் எங்கள் கம்பெனி இல்லை, யூரோப்லேயும் பெருசாக இல்லை, நாங்கள் இங்கெல்லாம் பெருசாகிறோம், நார்த் அமெரிக்கா சூப்பராக இருக்குது. இந்த 59% ரிசல்ட் வந்ததுக்கு காரணம் பெரிய சேலெல்லாம் கிடையாது, கனடியன் மார்க்கெட்டில் எங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் ஏறி இருக்குது, அதனால் ஓவராலாக எங்கள் பர்ஃபார்மன்ஸ் ஏறி இருக்குது. இதை நம்ம ஏன் சூஸ் பண்ணுறோம்னா, இது மாதிரி இந்த டிஃபிகல்ட் டு மேக் ஜெனரிக் ப்ராடக்டை இவன் ஈஸியாக பண்ணிவிடுவான். அதனால் இவங்களோட மார்ஜின்ஸ் ரொம்ப ஹையாக இருக்கும். அதனால் இவரை நம்மளுக்கு பிடிச்சிருக்குது. அதனால் ரொம்ப நாள் காத்துட்டு இருந்தது, இப்போ சீப்பாக வந்தது, கப்புன்னு பிடிச்சிக்கிட்டோம். ஒருத்தர் கேட்டாரா அன்றைக்கி, இந்த ஏபிஐ ப்ரொடக்ஷன் லிங்க் இன்சென்டிவ்லாம் தராங்களே, நீங்கள் போவீங்களான்னு. அதுக்கும் என் பிஸ்னஸ் மாடலுக்கும் சம்மந்தமே கிடையாது. அது common product, low margin product, அதுக்கெலாம் நான் போக மாட்டேன். நம்மளுக்கெல்லாம் டொட்ட மார்ஜின் ப்ராடக்ட் தான் வேணும். அதனால டொட்ட மார்ஜின் ப்ராடக்டாக பார்த்து பண்ணுறேன், இப்போதைக்கு வேறு ஒன்றும் வேணான்னு. போன 12 மாதத்தில் 78%-உம் இந்த 6 மாதத்தில் 85.83%-உம் ஸ்டாக் ஏறி இருக்குது. ரொம்ப thanks sir Rajiv sir, நல்லா செய்கிறீங்க, இன்னும் நல்லா செய்யுங்க, நாங்கள்லாம் வாங்கி பத்திரமா வச்சுருக்கிறோம். 3 ரூபா டிவிடெண்ட் வேறு வாங்கி சாப்பிட்ருக்குறோம். ஆனால் இந்த ஷேர் இன்றைக்கும் சீப்பாக இருக்குது. அதனால் இதை நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கலாம்னு என்னோட கருத்து. டைட்டன் வந்து டாடா குரூப்பில் 2வது பொசிஷனில் இருந்தது மார்க்கெட் கேப்பில். டிசிஎஸ்க்கு அப்புறம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. அதோட மார்க்கெட் கேப்புலேஷன் 3,01,000 crore. அது 9% ஆஃப் டாட்டாஸ் டோட்டல் வேல்யூவேஷன். முன்னாடி 12% இருந்தது, இப்போ அது 9% ஆயிடுச்சு. இதில் என்ன ஆயிடுச்சுன்னா, ட்ரெண்ட்டு அதோட ரீட்டைல் ஆமு வந்து 4லேருந்து 7% ஆயிடுச்சு. இதோட மெயின் திங் என்னென்னா, இந்த டாடா மோட்டார்ஸுங்கிற கம்பெனி இதை ஓவர்டேக் பண்ணி 2வது பொசிஷனுக்கு போயிடுச்சு. இது நம்பர் 3 பொசிஷன் ஆயிடுச்சு. அதனால ஜுவல்லரி மார்க்கெட்டில் இவங்க கொஞ்சம் வீக்காக இருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு செய்தி இருந்தது. இப்போ அம்மையாரோ நம்மளுக்கு வந்து ப்ரைஸ் எல்லாம் குறைச்சிருக்காங்க. ஆனால் இங்கே டைட்டனில் ஒரு கிராமுக்கு 200 ரூபா ஜாஸ்தி, அப்படியும் மக்கள் வாங்குறாங்க. அதான் பிராண்டு. அதனால அவங்களுக்கு கவலையே கிடையாது. இந்த டாடா குடும்பத்தின் total market capitalisation 32.6 lakh crores, ரைட்டுங்களா? இது லிஸ்டட் மட்டும். அன்லிஸ்டட் இன்னொரு 100 கம்பெனி வச்சுருக்கிறாங்க. அப்போ நீங்கள் அந்த டாடா டெக்னாலஜிஸ் மாதிரி எடுத்து எடுத்து போட்டுனே இருப்பாங்க. நம்ம எடுத்து எடுத்து சீட்டை வச்சுக்கணும். ஸோ இதுதான் பிஸ்னஸ்ஸு. இப்போ அவரோட தம்பி நடத்துகிற ட்ரெண்ட்டு ப்ராஃபிட்டு 126% எகிரி இருக்குது. இந்த 126% year on year profit, but quarter on குவார்ட்டரில் 44% decline ஆயிருக்கு. ரெவன்யூ 56.16% ஏறி இருக்குது. இயர் ஆன் இயர் 24% ஏறி இருக்குது. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா அவங்க பிஸ்னஸ் கரெக்டாக இருக்குது. Price to book 52 times, earnings 182 times. அப்படியே சும்மா காலில் விட்டு எழுந்து ஓடி வந்துட வண்டி தான் வைர ஊசி. அதே டாட்டா வெஸ்ட் சைடில் யூஸ் பண்ணுற ப்ரைவேட் லேபிள் ஸ்ட்ராட்டஜியை சூப்பர் மார்க்கெட்டில் யூஸ் பண்ணி தார் வந்து அவங்க ஓன் பிராண்ட் விற்கிறாங்களே தவிர மற்றவங்க பிராண்டை விற்க மாட்டேங்கிறாங்க. ட்ரெண்ட்டு வந்து ரொம்ப பேச மாட்டேங்கிறாங்க, ஆனால் நிறைய செய்கிறாங்க. அதனால் அந்த கம்பெனியை பாருங்கள். இன்றைக்கி ஃபினான்ஷியல் டைம்ஸில் இன்னொரு ஆர்டிக்கல் படித்தேன். அதில் என்னடான்னா, நம்ம என்ஃபீல்டுக்காரங்க பேட்டி கொடுத்துருக்குறாங்க. என்ன சொல்கிறாருன்னா, பைக் ரெடி பண்ணிட்டாங்க, எலக்ட்ரிக் பைக்கு 25ல் ஒரு ஹை அண்ட் எலக்ட்ரிக் பைக்கை அவங்க லான்ச் பண்ண போகிறாங்களாம். ரிலையன்ஸ் ரீட்டைல் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு காசே இல்லைப்பா, எல்லாம் செலவு பண்ணிட்டேன், அதனால் 42,000 பேரை வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டேன். இப்போ அப்பாட்ட போய் ஒரு 15,000 கோடி கேட்டு வாங்கிட்டு வந்துடுறேன். அதை அடுத்தது எப்படி தவிடு விடலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதனால் சும்மா அது அப்படியே போயிட்டே இருக்குது. பேரண்ட் கம்பெனி கொடுத்துக்கிட்டே இருக்குது. இன்டர் கார்பரேட் டெபாசிட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பணம் இதுக்கு போயிருக்குது ரீட்டைலுக்கு. இப்போ என்ன ஆர்பிஐ இப்போ என்ன சொல்கிறாங்க, புதுசாக ஒரு கதை சொல்கிறாங்க. 5 வருஷத்துக்கு வரலாறு காணாத விலைவாசிலாம் இறங்கி போச்சு, எல்லாம் சீப். இதில் காய்கறி விலை ரொம்ப தூரம் இறங்கிடுச்சான். அதனால் காய்கறி விலை ஏறவே இல்லையா, 3.5% தான் ஏறி இருக்கு. அதனால் நீங்கள்லாம் சந்தோஷப்படுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. விலைவாசி ஏறிச்சா இல்லையான்னு உங்களை கேட்டால் தான் தெரியும்.
கீழே கேளுங்க, எழுதியிருக்கா இல்லையான்னு. இதை வச்சு பார்க்கும்போது அடுத்த வாட்டி அமெரிக்கா ரேட் கட் பண்ணால் நாங்களும் ரேட் கட் பண்ணுவோம். அடுத்தது இந்த ஹிண்டன்பர்க் சமாச்சாரத்தில் இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஒரு சார்ட்டை ஒன்று வரைஞ்சிருக்கிறாங்க. அந்த சார்ட்டை நீங்களே தேடி எடுத்து பாருங்கள் எப்படி நடந்திருக்குதுன்னு. இதோட எஃபெக்ட் இன்றைக்கி நாளைக்கு தெரியாது, லாங் டேர்மில் தெரியும். எஃப்ஐஐ வெளில போகிறது நம்மளுக்கு ஒரு கிளியர் இண்டிகேஷன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.